சுபி, யார மக்களே தேடிட்டு இருக்கா?
இல்ல அத்தை, என் கூட படிக்கிறவங்க இந்த வழியா வருவாங்க காலையில, அதான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன்.
மக்கா, ஒன்னே ஒண்ணு கேக்கேன், தப்பா நினைக்க மாட்டியா?
சொல்லுங்க அத்தை.
அப்பா எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு ஏதாவது தெரியுமா மக்கா?
அப்பாவை இன்னைக்கு அனுப்பிடுவாங்கன்னு தான் நினைக்கேன் அத்தை.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லல்ல மக்கா?
இல்லைன்னு தான் நினைக்கேன். இனி வந்து நிறைய கண்ட்ரோல்ல இருக்கணும் அத்தை.
அண்ணா, அந்த பையன் வந்துட்டான்.
சுபி.
ஆ, நல்லா இருக்கிறியா விஜய்?
ஏட்டி, ஆமாட்டி, நல்லா இருக்கேன். அப்பா எப்படி டி இருக்காரு?
அப்பாய்க்கு ஆஞ்சியோ பண்ணியிருக்கு, எப்படி இன்னைக்கெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
சரி, வீட்டுல சொன்னியல?
நீங்க ஃபோன் பண்ணும்போது நான் தக்கலையிலேயே நின்னுட்டு இருந்தேன். அந்தால சரி வீட்ல அம்மிட்ட ஒன்றும் சொல்லல, நான் பாட்டுக்கு ஓடி இருந்துட்டேன். பிள்ளை, அப்பா எப்படி மக்களே இருக்கியாவ?
அப்பாய்க்கு ஆஞ்சியோ பண்ணியிருக்கு, இப்போ பரவாயில்ல, அப்பா பேசலாம் செய்யாவ.
இருதயத்துல கருவி மாட்டிருக்குவோமா?
ஆமா ஆமா அத்தை.
ரூமுக்கு மாத்திட்டாவலாமா, பார்க்கலாமா?
ஆமா, ரூமுக்கு மாத்திட்டாவ அத்தை, இன்னைக்கு சாயந்தரம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாவ.
அன்னைக்கு நல்லா தானே மக்களே இருந்தாவ? கடியப்பட்டணத்துக்கு அப்பா நானும் தான் போய் மீன் எல்லாம் வாங்க போனோம். அப்போ ஒரு குழப்பமுமே இல்லையே, நல்லா தானே பேசுனாவ.
என்னன்னு தெரியல, திடீர்னுட்டு காலையில அப்பாய்க்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிச்ச மாதிரி இருந்தது.
எந்த ரூம்ல மக்கா வச்சிருக்கு? கூட்டிட்டு போ மக்கா.
சரி அத்தை, கூட்டிட்டு போறேன்.
லட்சுமி அக்கா, அங்க வந்து அண்ணன்ட்ட சும்மா ஃப்ரீயா பேசுங்க. ஆ, ஒப்பாரி எல்லாம் வைக்காதுங்க என்ன.
உப்பாரி வைப்பேன் உப்பாரி. என் வாயில இருந்து ஏதாவது கேட்டு போயிடாது பாத்துக்க.
சும்மா இருட்டி வந்த இடத்துல.
பின்ன அவ பேச பேச்ச பாருங்க. நான் அண்ணனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஓடி வந்திருக்கேன். நான் எப்படி பதறி அடிச்சு வந்தேன்னு தெரியுமா? அவ பேச பேச்ச பாருங்க. ஒப்பாரி வைக்க போறேன் நான் ஒப்பாரி.
அம்மா, நான் ஒன்றும் சொல்லலம்மா, நான் போட்டு முதல்ல, அப்புறம் நல்லதுக்கும் சொல்ல முடியாது, கெட்டதுக்கும் சொல்ல முடியாது.
அம்மா, லட்சுமிம்மா, ஏம்மா இப்படி சண்டை போடுறியா? எம்மா, லட்சுமிம்மா. வாயை மூடிட்டு வா. என்ன?
லெட்டி லட்சு, லெட்டி.
ஊதா, உஜாலா, எல்லாரும் அமைதியா தானே இருக்காவ. உங்களுக்கு மட்டும் ஏன் டி இவ்வளவு சவுண்ட்? கண்ணை தொடச்சிட்டு வா. அங்க அந்த அப்பா முன்னால எல்லாம் வச்சு சத்தம் போட்டுட்டு இருக்காதுங்க, பாவம் அவரு.
சரி சரி, வா மலரு, உள்ள போ.
வாய மூடுன்னு தானே சொன்னேன், வாய மூடு. சரி. அம்மையும் மோளும் எத்தனை பிறவி எடுத்தாலும் இப்படிதான் டீசன்சி இல்லாம இருப்பாவோ போல இருக்கு.
லேட்டி லட்சுமி, என்ன எதுக்கிட்டி ஆஸ்பத்திரியில கொண்டு இப்படி போட்டிருக்கு?
உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, சும்மா லேசா மூச்சு திணறல் போல இருந்தா அவ்வளவுதான். சரி, இன்னைக்கு ராத்திரி தான் போயிடலாம்ல? ஆ, ரொம்ப பேசாதுங்க, படுத்து கிடங்க.
ஏக்கா, ஏ பத்தக்கா.
வா வள்ளி. ஆ, சாயங்காலம் வீட்டுக்கு போகணும்ல வள்ளி, காருக்கு சொன்னியா?
சொல்லியிருக்கேன்க்கா, சாயங்காலம் குமார் கார் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கான். எத்தனை மணிக்குன்னு மட்டும் சொன்னா போதும்.
அப்படியா, சரிம்மா.
அக்கா, லட்சுமி அக்கா குடும்பத்தோட பார்க்க வந்திருக்கியாவக்கா.
லட்சுமி வந்திருக்காளோ?
அண்ணனுக்கு முடியல, கொஞ்சம் சத்தம்லாம் போடாம இருங்கன்னு சொன்னதுக்கு என்ன ஆட்டம் ஆடிட்டாவ.
சரி சரி, நான் வாரா, சத்தம் போடாத.
அந்த அக்கா உள்ள வந்த பிறகு நான் வெளியே இருப்பேனக்கா. ஏன்னா ஃபோனுக்கு வந்து ஏதாவது தேவைப்பட்டுனா ஃபோன் பண்ணுங்க.
ஆ, சரி வள்ளி. மைனி, லட்சுமி வா லட்சுமி. பாருங்க, லட்சுமி பார்க்க வந்திருக்கா. என்ன உங்களுக்கா இந்த நிலைமை? லட்சுமி, அவைகளுக்கு ரொம்ப சத்தம்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவம்மா. பைய தான் பேசுவாவ, மெதுவா பேசுமா. ஏங்க, இங்க வந்து பாருங்க அண்ணனை. என்ன உடம்புக்கு எப்படி என்ன இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா.
என்ன விஷயமே தெரியாது பார்த்துடுங்க மைனி. நான் இன்னைக்கு காலையில அங்க தக்கலைக்கு வந்தேன். வந்த இடத்துலயாக எனக்கு தெரியும் பார்த்துடுங்க. விஷயம் தெரிஞ்சது அண்ணனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஓடி வந்தேன் பார்த்துடுங்க. இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லையா மைனி? டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு லட்சுமி. அவங்களுக்கு முன்னால ஒன்றும் பேசாண்டா லட்சுமி. சரி மைனி.
சுந்தரம் ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்கா? மீன் வாங்க போக்கு கம்பெனிக்காரன் இல்லைன்னா.
மச்சான், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மச்சான். வீட்டுக்கு வாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் கன்னியாகுமரி போய் சின்ன முட்டத்துல மீன் வாங்கணும் பத்துடுங்க. கேட்டீங்களா? உங்களுக்கு ஒரு குழப்பமும் இல்லை என்ன மச்சான்?
இருங்க, நான் வெளியே நின்று லட்சுமிகிட்ட பேசிட்டு இருக்கேன். லட்சுமி வா, வெளியே இருந்து பேசுவோம். ரொம்ப நேரம் இதுல நின்று பேசினாக்கி ஒரு நர்ஸ் மாதிரி ஏதாவது கூடி வரும்போது அவைய சத்தம் போடுவா பார்த்துக்க. மைனி, உடம்ப பார்த்துடுங்க. அண்ணே என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவீங்களா? ஆமா லட்சுமி, ஒன்றும் கவலைப்படாதுங்க, தைரியமா இருங்க. என்னத்த சொல்ல லட்சுமி. சரி மைனி, வீட்டுக்கு வந்ததை நாங்க வந்து பார்க்க வரோம். பூமாரிக்கு விஷயம் தெரியுமா லட்சுமி? பூமாரிக்கு ஒண்ணுமே தெரியாது பார்த்துடுங்க. இனி பூமாரி இதுல பார்க்க முடிஞ்சா பார்த்துட்டு போனோம். அவளுக்கு கிளாஸ் இருந்தனாக்கி அப்புறம் பார்க்க முடியாது. கேட்டு பார்க்கட்டு, முடிஞ்சா பார்க்கணும், இல்லைனாக்கி வீட்டுக்கு போயிட்டு பிறகு வரணும். எப்படி அவ சனிக்கிழமை வீட்டுக்கு வர்றது தானே. சரி லட்சுமி.
சரி மச்சான், பாப்போம்.
ஆ.
இல்லாட்டி பத்து பத்து.
எம்மா.
மருமோனு என்னட்டி ஆச்சு? ஆ?
ஒண்ணும் இல்லம்மா, இப்ப பிரச்சனை இல்ல. எம்மா, முதல்ல கண்ணை தொடமா, அவர் பார்த்தா சங்கடப்படுவாரு.
சரிட்டி மக்களே, மருமோனே நல்லா இருக்குதேளா?
ஆ.
ஒன்றும் இல்லை, தைரியமா இருங்க. கடவுள் ஒரு குறையும் வைக்க மாட்டாரு. டாக்டர் ஒன்றும் பயப்பட மாதிரி ஒன்றும் இல்லைன்னு தானே சொன்னாரு.
அம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லையா, எல்லாம் நார்மல் ஆவிட்டா. அதனால இன்னைக்கு சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாவம்மா. ஆமா, நீங்க ஒத்திகமா வந்தியா?
உனக்காக கொன்னே அண்ணா வந்திருக்கான் பாரு.
பத்து.
என்ன விஷயம் தெரிஞ்ச உடனே ஓடி வந்துட்டே இல்லையா?
மருமோனி எப்படி இருக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லையா அண்ணே, இது பாரு.
மச்சான்.
இப்ப எப்படி இருக்கு உடம்பு? பரவாயில்லையா?
கொள்ளலாம், கொஞ்சம் ஒரு மாதிரி அசதியா தான் இருக்கு.
இனி கொஞ்சம் பத்தியமா தான் போகணும். கரிசியும் பொரிசியும் எண்ணெயும் ஊற்றி ரொம்ப தின்னப்படாது.
அணக்கம் கட்டாம வந்து நின்று பாத்தியா கிளம்புனியான்னு இரு. சத்தம் போட்டுட்டு இருக்கா.
நம்மள வாயை திறந்து ஒன்றும் பேசப்படாதாகும்.
இன்னைக்கு வீட்டுக்கு விடதா சொல்லியிருக்காவ?
நீ வீட்டுக்கு விடுவேன்னு சொல்லியிருக்காவ அண்ணே.
பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் தெரியுமா?
ஆமா, அவ எந்த காலேஜ்ல தானே படிக்காவ. ரெண்டு வாரம் உடனே வந்து பார்த்தாவ. இங்கதான் நின்னுட்டு இருந்தா வெளியே. நீங்க பாக்கலையா அவள?
பார்த்துருந்தாதான் அவ பாட்டின்னு ஓடி இருந்திருப்பாள. பிள்ளைகள் எதுவும் மருந்து மாத்திரை வாங்க இங்கேயும் போயிருக்கும்.
என்ன மகிழ எப்பண்ணே வரான்?
மகிழ நாட்டி ஏட்டி, அவன் இனி உடனே கிளம்பி தான் வரப்போறானா.
சரி அப்போ வீட்டுக்கு வந்ததும் சொல்லு, நான் ஒரு நாள் வந்து பார்க்க வரேன்.
சரி அண்ணே, மகிழ வந்தாக்கி ஒன்று சொல்லுங்க அண்ணே, அவனை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு.
சரிட்டி பத்து, பார்த்து பத்திரமா இரு.
பாவம், எப்படி இருந்த மனுஷன் இப்படி படுத்து கிடக்காரு.
சந்தையில போய் முருங்கைக்காய்க்கு விலையை கேட்டா ஒரு முருங்கைக்காய் 10 ரூபா 15 ரூபான்னு சொல்லியாவ. என்ன நிக்க லட்சுமி அக்காள்கிட்ட ஒன்று ரெண்டு கேட்டு பாப்போமா? வேண்டாம் வேண்டாம், பத்தக்காளுக வீட்டில் போய் கேட்டா 10ஓ 15ஓ பறிச்சிட்டு போன்னு சொல்லுவாவ. வார வழியில அஞ்சாறு பேருக்கு வித்துக்கிட்டு பாக்கி ஒரு ரெண்டோ மூணோ கறிக்கு எடுத்துட்டு வரணும்.
ஏ லட்சுமி அக்கா. என்ன சுந்தரி அக்கா, பத்தக்கால நீங்க ஆஸ்பத்திரியில போய் பார்க்க போனீங்களா இல்லையாக்கா? எப்படிக்கா இருக்குது? என்னத்த சொல்லுதுக்கு, எலும்பேல பத்துக்க. நான் பார்க்கும்போது நல்லா முடியாம தான் படுத்திருந்தாவ.
அக்கா, யாருக்குக்கா உடம்பு சரியில்லை?
நம்ம பத்து மைனி இருக்காவ இல்லையா, அவிய மாப்பிள்ளைக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போய் 2-3 நாள் ஆயிடுச்சு.
அப்படியா? எனக்கு ஒரு விஷயமும் தெரியாதக்கா. ஒரு வார்த்தை சொன்னியே இல்லையே, நீங்க போய் பாத்தீங்களா?
ஆமா, நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். நல்லா முடியாம தான் இருக்கியாவ. எப்படியும் இன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் வந்துருவாவ.
மனுஷனுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கு கண்டியலா?
அங்க போனீங்களாக்கா? ஒரு வார்த்தை என்னட்டையும் சொல்லியிருக்கப்படாதா? நானும் வந்து பார்த்திருப்பேன் இல்லையா? உன மோவன் அங்கதானே நிக்கியா, உனட்ட அவன் சொல்ல இல்லையாகும்?
பாவம், நல்லதோரு அண்ணன். ஏதாவது பைசான்னு கேட்டா அஞ்சு பத்து பார்க்காம எடுத்து தருவாவ.
என்ன செய்யறதுக்கு, நல்ல வேலுக்கு இப்படிதான் நோய் வந்துருவு. எனக்கு மொவன் சொன்னாக்கா, சொன்ன உடனே சட்டுன்னு ஓடி போக முடியுமா? நான் உடனே என்ன செய்யறதுக்குன்னு கேட்டுட்டு அவியலுக்கு ஃபோன் அடிச்சேன். உடனே அவிய இன்னைக்கு சாயங்காலம் நாங்க வந்துருவோம் அப்படின்னு சொன்னாவளா. அந்தால சரி இன்னைக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க இருக்கேன் பாத்துருங்க. நீங்க போன விஷயம் தெரிஞ்சிருந்தா நானும் வந்திருப்பேன்க்கா கூடால. பாவம், இனி பத்தக்கா என்ன செய்ய போறாவளோ தெரியலையே.
ஏக்கா, உங்க பிள்ளைக்கு படிப்பு முடிஞ்சிட்டாக்கா?
இனி இன்னும் ஒரு வருஷத்தோட படிப்பு முடியும் பாத்துக்க.
ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்குக்கா. இருங்க, பிள்ளைய மட்டும் தந்தா போதும். வேற நகை நட்டுன்னுட்டு ரொம்ப ஒன்றும் கேட்கல. ஒரு 25 பவுன் கொடுத்தா போதும் பார்த்துக்கிடுங்க. நல்ல ஒரு வேலையில இருக்காங்க்கா. கொடுக்குறியாளா? நீங்க சொன்னீங்கன்னா மேற்கொண்டு பேசலாம். எப்படி?
எதுவும் என் பிள்ளை படிப்பு முடியட்டிவா. நான் இப்போ ஒன்றும் அவளுக்கு கல்யாணத்தை பத்தி பேசல.
நல்ல சம்மந்தம்னா கொடுக்க வேண்டியதானேக்கா?
சரி, பையன் என்ன வேலை பார்க்காவ?
பையன் படிச்சது 12ஆம் கிளாஸ் தான். ஆனா சவுதியில நல்ல ஒரு வேலை எடுத்து செய்யான் பாத்துக்க. நல்ல சம்பளமா. ஒரு சொத்து வாங்கினாவ, இப்ப வீடும் போட்டுக்கிட்டு இருக்காவ. வீடு கட்டி முடிச்ச உடனே கல்யாணம் எடுக்கணும்னு சொல்லியாவ. இனி பொண்டாட்டியே கெட்டி கூட்டிட்டு போவான் போல இருக்கு, தெரியல. என்னட்ட வந்தது நல்ல சம்மந்தம்னு அதான் கேட்டேன்.
என்ன இவ நீ சொல்லியா? 12ஆம் கிளாஸ் படிச்ச பயலுக்கு என் பிள்ளை நான் கெட்டி கொடுக்கணுமாக்கும்?
உங்கள்கிட்ட தான் ஒன்றும் கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாதுல்ல. 100 பவுன் கொடுத்தா நீங்க ஒரு டாக்டர் கட்டி கொடுக்க போறிய. அதான் பாவமாச்சேன்னு சொல்லிட்டு உங்களை வந்து தேடி கொண்டு வந்தேன் இந்த சம்மந்தத்தை. படிப்பாக்கா முக்கியம், குணம் தானே முக்கியம்.
அதுக்குன்னு பிள்ளைங்க விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல. அவ இனி அடுத்தால வேலை பார்க்கணும்னு நினைச்சிருக்காளோ ஏதோ. அவளுக்கு விருப்பத்தை கேட்காம எப்படி சரின்னு சொல்ல முடியும்?
ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாவ. உங்ககிட்ட இருந்தா நல்ல சம்மந்தத்தை கொண்டு வந்தேன் பாருங்க, இனி செருப்பால அடிக்கணும்.
பாத்தியலாக்கா இவ எப்படி பேசிட்டு போறான்னு? அவ கிடக்க அறிவு கெட்டவா, அவளை போ சொல்லு.